முச்சங்கம் வளர்த்த மொழியாம், தேனினும் இனிய மொழியாம் எம் தெமிட்டாத செந்தமிழ் மொழி. எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் வீரநடை போடும் எங்கள் தாய்மொழியாம் தமிழை வாழ்த்திய பிறகு என் உரையை தொடங்குகிறேன். இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் எங்கள் பள்ளி தாளாளர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புகிலும் கற்கே நன்றே என பிச்சை எடுத்தேனும் கல்வி கற்க வேண்டும் என்று ஔவையார் கல்வியின் முக்கியத்துவத்தை கூறுகிறார். ஈன்ற பொழுதினும் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். ஒரு தாய் தன் மகனை பெற்ற பொழுதினை காட்டிலும் அவனை சான்றோர் என அனைவரும் கூற கேட்கும் பொழுதுதான் இன்புறுவாள் என வள்ளுவர் கூறுகிறார். கல்வியே ஒருவனை இளைஞனாகவும் அறிவாளியாகவும் ஆக்குகிறது. கற்றவர் வழியில் அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். கல்லாதான் வாழும் வீடு வெளிச்சமில்லா வீடு என எழுத்தறிவின் அவசியத்தை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கூறுகிறார். கல்வி கற்ற ஒருவரால் மட்டுமே சாதி மத வேறுபாட்டினையும் மூட பழக்க வழக்கங்களில் இருந்தும் விடுபட முடியும். கல்லாய் இருக்கும் நம்மை சிலையாக மாற்றுவது கல்வி. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி ஒருபோதும் கைவிடாது. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்ற வள்ளுவனின் கூற்றுப்படி கல்வியை மட்டும் கற்றால் போதாது, ஒழுக்கத்தையும் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் சிறந்த பண்பாளராக முடியும். வெறும் மதிப்பெண்களை பெறுவது கல்வி அல்ல, நல்ல மதிப்பீடுகளை பெறுவதுதான் கல்வி. கல்வியோடு சேர்ந்த ஒழுக்கத்தையும் நாம் நம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். எங்கள் கார்மல் அன்னை பள்ளி மதிப்பெண் கல்வியோடு சேர்த்து மதிப்பீட்டு கல்வியையும் கற்பிக்கிறார்கள். என்னை போல உங்கள் பிள்ளைகளும் சிறப்பாக விளங்கிட வேண்டுமா? நம் கார்மல் அன்னை பள்ளியில் உங்கள் பிள்ளைகளையும் சேருங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you, Rakshitha, for your wonderful.
நான் போட்டிருக்க வீடியோக்குள்ளே போய் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.